ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தலில் ஒரு விமர்சனம் ஜெயலலிதா அம்மாவை பார்த்து, தூங்கிட்டு இருக்காங்க, உடம்பு சரியில்லை, கட்சியில் இருக்கவங்களாம் வெளியே போயிட்டாங்க, கட்சி கட்டமைப்பு போயிருச்சு. அப்ப எழுதி வச்சுக்கோங்க, திமுக முப்பது பர்சன்டேஜ், கலைஞர் என்ன நினைச்சாரு, திமுக முப்பது பர்சன்டேஜ், காங்கிரஸ் சேர்த்துக்கிட்டா பத்து பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ், பிஎம்கே எட்டு பர்சன்டேஜ் நாற்பத்தெட்டு, விசிகே மூணு நாலு பர்சன்டேஜ், எல்லாரையும் சேர்த்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருநூறு தொகுதி ஜெயிச்சிருவோம்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இதே மாதிரி தான் இப்ப சொல்லிக்கிறாங்களே, இருநூறு தொகுதியை ஜெயிச்சிருவோம். அப்ப அவங்க அப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சொல்லிக்கிட்டாரு, இருநூறு தொகுதியில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. மக்கள் ரெண்டே மாசம் தான் பிரச்சாரம். அதான் சொன்ன தேர்தல் அரசியல் நம்ம லாஸ்ட் ரெண்டு மாசம் பாத்துக்கலாம். ரெண்டே மாசம் தான் பிரச்சாரம் ஜெயலலிதா அம்மானால இருநூத்தி மூணு தொகுதியை ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவர் கூட ஆகல நீங்க. இதுதான் அரசியல், இதுதான் மக்கள். பெரிய கூட்டணி, கூட இருக்கிற கால்குலேஷன், இதெல்லாம் மக்கள் முன்னே எடுபடாது. நீங்கள் மக்களிடம் உண்மையாக இருக்கிறீர்களா? இந்த கூட்டணி மக்களிடம் உண்மையாக இருக்கிறதா? அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ், அதே காங்கிரஸ் எட்டு பர்சன்ட் வாங்கினாங்க, பிஎம்கே அதே பர்சன்ட் வாங்கினாங்க. ஆனா திமுக இருபத்தி ரெண்டு பர்சன்ட் போயிட்டாங்க. திமுகனால கூட்டணி கட்சிகளே தோத்துட்டாங்க. கூட்டணி கட்சிகள் நல்ல கட்சிகள் தான், அவங்க ஊழல் பண்ணல, பிரச்சாரம் வாழ்க்கை புதுசா போராடிட்டு இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் தோழர்கள், விசிக தோழர்கள் போராடிட்டு இருப்பாங்க, நல்ல தலைவர்கள். ஆனால் தேர்தல் அரசியலில் முடிவுகள் தவறாகும் பொழுது, மக்களுக்கான போராட்டம் உண்மையாக இல்லாத பொழுது, மக்கள் திமுகவை நிராகரிக்கும் பொழுது கூட இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நிராகரி தூக்கி எறிஞ்சிருவாங்க. நான் உங்களுக்காக சேர்த்து பேசிக்கிட்டு இருக்கோம், கூட்டணி கட்சிக்காக சேர்த்து பேசிட்டு இருக்கோம். ஆனா கூட்டணிலாம் இங்க கூட்டணிலாம் பேசிக்க வேணாம், மக்களுக்கான உண்மையான போராட்டத்தை உருவாக்குவோம். அதுதான் இப்ப இல்ல, அதுதான் பிரச்சனை. எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க, பேசினா நடவடிக்கை எடுத்துருவாங்க, கேஸ் போட்டுருவாங்க, மிரட்டுவாங்க. உளவியல் ரீதியா நம்ம சிதைக்கிறது. உளவியல் ரீதியா எம்ஜிஆர் எப்படி உளவியல் ரீதியா சிதைச்சாங்க, அவங்க மேல, அவங்க தொண்டர்கள் மேல கேஸா போடுவாங்க. நாம் நாம் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் அடுத்த பன்னெண்டு மாதங்கள். இதுதான் நம்மளுடைய இன்னைக்கு ஒருங்கிணைந்த முடிவாக இருக்க வேண்டும். நம்மளுடைய தலைவர்களுக்காக மட்டுமல்ல, நம்மளுடைய மக்களுக்காக. இந்த மண்ணின் மீது உண்மையான நேசமும் பாசமும் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதற்கான வலிமை இருக்கு. இவங்க சொல்லுவாங்களே, இப்ப அண்ணன் வந்து சொன்னாரு, மாவட்ட செயலாளர் அண்ணன், நான் ஒரு ஆட்டோ டிரைவர், என்ன மாவட்ட செயலர் ஆகிட்டார். இதுதான் தமிழக வெற்றி கழகம், இதுதான் தமிழக வெற்றி கழகம், இதுதான் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் உருவாக்கினார். சாமானியன் அரசியலுக்கு வர வேண்டும், பண்ணையார்களை தூக்கி எறியணும். எந்த சாமானியர்கள் அன்னைக்கு உருவானாங்களோ இன்னைக்கு எல்லாம் பண்ணையார மாறிட்டான். அன்னைக்கு லாஸ்ட் டைம் அண்ணா சொன்ன மாதிரி மூணே முப்பதே வருஷத்துல ஊழல், விவசாயம் போராட்டம் பண்ணா திரு அருள் அவர்களை குண்டாஸ் போடுறது. இதே திரு அருள் அவர்கள் திமுக ஆட்சியில போராடினாரு திமுகவோட. ஆனா வந்தவொடனே அந்த அமைச்சர், திருவண்ணாமலை இருக்க அமைச்சர் குண்டாஸ் போட்டுறது. எவ்வளவு வேளாண்மைகளுக்கு எதிரான எவ்வளவு பெரிய கொடூரமான சட்டங்கள் இங்க உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. சோ விமர்சனம் நம்ம மீது, தலைவர் மீதும் எந்த அளவுக்கு இனி வரும் காலங்களில் அருவருக்கத்தக்க விமர்சனங்கள் வருங்கிறது எனக்கு இப்பையிலேருந்தே தெரிய வருது. ஆனால் அதற்கு ஒரே பதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் திரு ஜெயலலிதா மேடத்தை வந்து உடல் ரீதியாக உடல் ரீதியாக திமுக மேடைகளில் அவமானப்படுத்துவாங்க. ரொம்ப கீழ்த்தரக்க கீழ்த்தரமான வார்த்தைகள். திமுகவோட பிரச்சாரமே அப்படிதான் இருக்கும், கண்ணாமண்ணான்னு பேசுவாங்க. ஆனா அடுத்த நாள் போய் யார் கூட போட்டோ எடுத்துட்டேன்னு பாருங்க, நம்ம துணை முதலமைச்சர் கூட போய் போட்டோ எடுத்துக்குவாங்க, பேச வைப்பாங்க. ஆனா அவர் அமைதியா இருந்துக்குவார். அந்த மாதிரி அருவருக்கத்தக்க ஒரு விமர்சனங்கள் வரும் பொழுது ஜெயலலிதா மேடம் பதில் சொன்னாங்க, பொறுமையின் மூலம் பதில் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனியாக ஜெயிச்சு காமிச்சாங்க, தனியாக நின்று ஜெயிச்சு காமிச்சாங்க. ஸோ நம்மளுடைய தலைவர் அண்ணா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஒரு தலைமை, புதிய தலைமையை தமிழகம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. நமக்கான அரசியல் சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இவங்க செட் பண்ண நெரேட்டிவ், நமக்கு எதிரான பொய் பிரச்சாரங்கள், இவங்க சொல்லக்கூடிய கால்குலேஷன்ஸ் உங்களுக்கு இருபது பர்சன்ட் தான் இருக்கும், முப்பது பர்சன்ட் இருக்கும். இந்த உடவியல் எல்லாம் தூக்கி எறிந்து எப்படி எழுபத்தி ஏழில் ஒரு மாற்றங்கள் நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ்ல இருந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜாக மக்களால் தூக்கி எறியப்பட்டார்களோ, அதே போல வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகம் மிக பெற அளவில் மக்கள் பேராதரவுடன் ஆட்சி அமைத்து தலைவர் அவர்கள் முதலமைச்சராகவும் நம்மளுடைய இணைந்து வரக்கூடிய கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் சரிசமமான ஒரு புதிய அரசியலை உருவாக்கி அதற்கான பயண திட்டத்தை உருவாக்கி ஒரு புதிய வரலாறு உருவாகப் போகிறது. அந்த வரலாற்று நிகழ்வில் நாம் தான் இணைந்து உருவாக்கப் போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழர்களும் தோழிகளும் இணைந்து அந்த வரலாற்றை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.